பேரழிவுக்கு பிந்தைய உளசமூக சேவைகள் விரிவாக்கத்திற்கு ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் ஆதரவு. டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களை உளசமூக ரீதியாக வலுப்படுத்தவும் அவர்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் தலைமையிலான அரசாங்க முயற்சிகளுக்கு ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் ஆதரவு அளிக்க முன்வந்துள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சில் அண்மையில் ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் பிரதிநிதிகளுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. பேரழிவுக்கு பின்னர் மகளிர் மற்றும் சிறுவர்களுக்காக வழங்கப்பட்டு வரும் உளசமூக ஆற்றுப்படுத்தற் சேவைகளை மேலும் விரிவுபடுத்துவது இக்கலந்துரையாடலின் பிரதான நோக்கமாக அமைந்திருந்தது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சினால் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் அரசாங்க நிகழ்ச்சி திட்டங்களை வலுப்படுத்தி அவற்றை விரிவுபடுத்துவதன் ஊடாகவே அபிவிருத்தி பங்காளிகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளின் பங்களிப்பு பயனுள்ளதாக அமையும் என இதன்போது வலியுறுத்தப்பட்டது. தனித்தனியான திட்டங்களை செயல்படுத்துவதை விட தற்போதுள்ள அரசாங்க முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதே சிறந்த அணுகுமுறை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு இணக்கம் தெரிவித்த ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களை உளசமூக ரீதியாக வலுப்படுத்தவும் அவர்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் தலைமையிலான அரசாங்க முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க முன் வந்துள்ளது. அதன்படி பேரழிவுக்கு பிந்தைய உளசமூக ஆற்றுப்படுத்தற் சேவைகளில் குறிப்பாக பெண்கள் மற்றும் குடும்பங்களை இலக்காக கொண்டு வழங்கப்படும் சேவைகளுக்காக ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் தொழில்நுட்ப பங்காளராக செயல்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.